புகழெல்லாம் இறைவனுக்கே. உலகெல்லாம் படைத்து பண் செய்து காத்து வளர்ப்போன், வரம்பிலா கருணையும் வரம்பிலா இரக்கமும் உடையோன், நீதி நாளின் அதிபதி, நின்னையே வணங்குகின்றோம், நின் துணையே நாடுகின்றோம், எமக்கு நீ நேர் வழிகாட்டு. அவ்வழி நின் திருக்கருணை பெற்றவர் தம்வழி, வெறுப்பின் பைங்கினர் நேர்வழி நீங்கினர் அவர் வழி அல்லர். அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த கேலக்ஸி பதிப்பகத்தினுடைய தலைவர் பாலாஜி பாஸ்கரன் அவர்களே, அன்பு சகோதரி ஜசீலா ரியாஸ் அவர்களே, காப்பியக்கோ எனக்கு என்னுடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய, பல நேரங்களிலே அவர் எனக்கு தகப்பனார், பல நேரங்களிலே அவர் எனக்கு தாயார், பல நேரங்களிலே ஆசான். அப்படிப்பட்ட நம்முடைய வாழும் நம் காலத்திலே வாழக்கூடிய வாழும் கம்பர், வாழும் உமறு புலவர் ஐயா காப்பியக்கோ ஜின்னா சர்ஃபுதீன் அவர்களே, உங்களை வாழ்த்து வணங்குகின்றேன். இன்னும் இந்த கேலக்ஸி நிறுவன கேலக்சினுடைய அங்கத்தினர்களே, எழுத்தாளர்களே, படைப்பாளர்களே, வாசகர் வட்டங்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய இனிய முகமன்களும் வணக்கங்களும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஐயானுடைய நூல் காப்பியக்கோ என்றால் எத்தனையோ காப்பியங்கள் அவர் படைத்து விட்டார். நிறுத்துகிறேன் நிறுத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு இதுவரை அவர் நிறுத்தவில்லை. நிறுத்தக்கூடாது, அவர் எழுதிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் பல காப்பியங்களை அவர் படைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா. அந்த வகையிலே அவருடைய இரண்டாவது நூல் நான் வெளியிடக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேறு இந்த கேலக்ஸி நிறுவனம் எனக்கு கொடுத்திருக்கிறது. அவருடைய முதல் நூல் உமர் காவியம் என்ற நூலை நான் தான் வெளியிட்டேன். இப்பொழுது எனக்கு மீண்டும் ஒரு பாக்கியம், இயேசு காவியம் கிடைத்திருக்கிறது. இயேசு என்பவர் ஈசா நபிகள் என்று இஸ்லாத்திலே கூறப்படும். கிறிஸ்தவர்களை விட மிகவும் அதிகமாக போற்றக்கூடிய ஒரு நபி, இஸ்லாமியர்களால் போற்றப்படக்கூடியவர். காரணம் என்றால், இயேசுநாதரை நீங்கள் நிராகரித்து விட்டால் அவன் இஸ்லாமியனாக இருக்க முடியாது என்பது இஸ்லாமிய கொள்கையில் உள்ள ஒன்று. இஸ்லாமிய கொள்கையில இறைவனை நம்ப வேண்டும், தேவர்களை தூதர்களை நம்ப வேண்டும், அதாவது மலக்குகள் என்பார்கள், தேவ தூதர்களை நம்ப வேண்டும், வேதங்களை நம்ப வேண்டும், நபிமார்களை நம்ப வேண்டும், அவருடைய வேதங்களை நம்ப வேண்டும் என்பது இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கை. அந்த வகையிலே நீங்கள் ஈசாவை நிராகரித்து விட்டு யாரும் இஸ்லாமியனாக கூட இருக்க முடியாது. அது ஒரு அடிப்படை கொள்கை இஸ்லாத்தில். அப்படிப்பட்ட இயேசு காவியத்தை அவர்கள் படைத்திருக்கிறார்கள்.
வெண்பா இயற்றுவதிலே, அதாவது உமறு புலவரினுடைய வெண்பாவை போலவே ஒரு நாம் படிப்பதற்கு இலகுவாக விளங்கிக் கொள்ளும் அளவிற்குள்ள வெண்பாக்களை தர வல்லவர் நம்முடைய காப்பியக்கோ ஐயா அவர்கள். இந்த காவியத்தை பொறுத்தளவு மரியம் என்பது திருக்குரானிலே அதற்கு தனியாக ஒரு அத்தியாயமே இருக்கிறது. அத்தியாயம் 19. அந்த அத்தியாயத்திலே வந்து முழுக்க முழுக்க மரியத்தினுடைய பிறப்பு, அவருடைய சிறப்பு எல்லாத்தை பற்றி கூறப்பட்டிருக்கும். அவை அனைத்தையுமே மிக 2-3 வரிகளையே அழகாக கூறியிருக்கிறார். இன்னும் நமக்கு தெரியாத பல வரலாறுகளை இதில் கூறியிருக்கிறார்கள். நாமெல்லாம் நினைத்திருப்போம், மரியத்தை அவர்கள் மரியம் கருவுற்றதினால் அங்கிருந்து விரட்டி விட்டார்கள் என்று. அதுதான் இஸ்லாமியர்களுக்கும் தெரியும். அவர்கள் மேல் பழி சொல்லி அவர்களை அந்த இடத்தை விட்டு அகற்றி விட்டார்கள் என்று. ஆனால் ஐயாவின் இந்த நூலை படித்த பிறகுதான் தெரிந்தது, அது அப்படியல்ல. அதற்கு முன்னாலே அவர்கள் அவர்களை விரட்டிவிட்டார்கள். அதற்கு காரணம் அநீதியை எதிர்த்தது, அங்கு நடக்கக்கூடிய அக்கிரமங்களை எதிர்த்தது, அந்த மடத்திலே நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை எதிர்த்தது. அதனால் அவர் மீது கோபம் கொண்டார்கள், கொலை பாதகத்தை ஏவினார்கள். அதன் காரணமாக அவர் விரட்டப்படுகிறார். ஆனால் இதனால் வரை நாம் நினைத்திருக்கின்றோம், அந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு, அந்த சம்பவத்திற்கு பிறகு நடந்திருக்கும் என்று. ஆனால் அது தவறு. அதே போல பெண்களை பற்றி மிகவும் சிறப்பாக சொல்லியிருக்கிறார். வரலாறு முழுவதும் பெண்களுக்கென்று அதிகமான ஒரு ஆளுமையும் அதிகமான ஒரு பொறுமையும் பெண்களுக்குத்தான் இருக்கிறது. எவ்வளோ வரலாறுகளை பார்த்துக்கணும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஹதீஜா அவர் மிகப்பெரிய ஆளுமை, அதே போல மிகப்பெரிய ஒரு துணிவு. நபிகளார் கஷ்டப்படக்கூடிய நேரத்திலெல்லாம் ஆறுதல் அளித்தவர்கள் அவர்கள். அதே போன்று இதிலும் வந்து அன்னை மரியத்தை வந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள், இதுபோல ஒரு கொலை பாதகத்தை நாடும் பொழுது விரட்டி விடுகிறார்கள். அவர்கள் அங்கு சென்று விடுகிறார். அப்பொழுது அவர் என்ன சொல்கிறார் என்றால், இவள் ஒழுக்கம் கெட்டவளாக மாறிவிடுவாள், அதுபோன்ற சம்பவங்கள் எல்லாம் நடந்துவிடும் என்பதற்காக நாங்கள் அகற்றினோம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அவரை அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்துறாங்க. நஸ்ராத் என்ற ஒரு இடத்துக்கு, அந்த இடத்துக்கு அவங்க போய் இருக்கிறாங்க தனியா. அப்படி இருந்து அவர்கள் இறைவன் மீது உள்ள ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவர் விரட்டி விட்டவர்கள் காரணம் என்னவென்றால், அவர்கள் அனுபவிக்க வேண்டும், அவர்கள் தவறான செயல்களில் ஈடுபட வேண்டும், அதற்கு ஒரு இடையூறாக இருக்கிறார் என்பதற்காகத்தான் அவர் விரட்டப்படுகிறார். எந்த காரணத்துக்காக விரட்டப்பட்டாரோ அதே சம்பவம் இங்கு நடக்கிறது. உண்மையாகவே இறைவன் இவருடன் துணைக்கு இருக்கிறாரா அல்லது இறைவன் இவருக்கு அந்த அவப்பெயரை வாங்கி கொடுக்கிறாரா என்ற ஐயம் சாதாரண நமக்கு உண்டாகும். காரணம், இவர் கருவுறுகிறார், தகப்பன் இல்லாமல் கருவுறுகிறார். தகப்பன் இல்லாமல் கருவுருவார் என்றுதான் அவர்களும் சொன்னார்கள். தகப்பன் இல்லாமல் இல்லை சார், இவர் தவறு செய்யக்கூடியவர் என்றுதான் சொன்னார்கள்.
ஆனால் அதே போலவே நடக்கிறது உண்மையில் அவருடைய வாழ்க்கையில். இறைவன் மலக்குகளை கொண்டு வருகிறான். மலக்கு வந்து நிற்கிறார். நின்று, உமக்கு ஒரு நன்மாராயம் நான் கூறப்போகின்றேன், உனக்கு ஒரு ஆண் மகவு வரப்போகிறார் என்று அவர் கூறுகிறார். இந்த பழியைத்தானே அவர், இந்த பழியை நான் எவ்வாறு சுமப்பேன்? யாரும் என்னை தொடாதிருக்கும் பொழுது, எவர் ஒருவரும் என்னை தீண்டாதிருக்கும் பொழுது நான் எப்படி ஒரு மகவை பெற்றெடுப்பேன் என்று அவர்கள் அரற்றுகிறார்கள். இப்பொழுது அந்த பழி சொன்னவர்களுடைய கூற்று உண்மையாகிவிடுகிறது. அப்ப இறைவன் மரியம் இடம் மரியத்துக்கு உதவி செய்யவில்லை என்றுதான் நம்மால் கருத தோணும். ஏன்னா நமக்குள்ள அற்ப சிந்தனைகள் அப்படித்தான் இருக்கும். ஆனால் அது அவ்வாறு இல்லை. முள்ளை முள்ளால் எடுப்பதுதான் இறைவனுடைய திட்டம். இதுபோல் அவருக்கு குழந்தை பிறக்கிறது. பிறந்ததுக்கு பிறகு மக்களெல்லாம் வருகிறார்கள் இவரை அடிப்பதற்காக. கல்லை எடுத்துக்கொண்டு வருவார்கள், உங்களுக்கு தெரியும், பைபிளும் இருக்கிறது, அனைவருக்கும் தெரிந்த ஒரு வரலாறு அது. அவரை அடிப்பதற்காக வருகிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் இவ்வாறு வருகிறார்கள், நான் என்ன செய்வேன் என்று பயந்து கொண்டிருக்கும் பொழுது இறைவன் அசிரிதாக கூறுகின்றான், நீ நோன்பு வைத்தேன் என்று சொல்லிவிடு. இப்ப ஒரு சட்டம் ஒன்று நமக்கு தெரியும், இஸ்லாமிய மக்களுக்கு நோன்பு காலங்களில் வந்து அப்பப்போ வந்து என்ன செய்யும், ஒவ்வொரு நோன்பு என்பது பன்னெடுங்காலமாக இருக்கிறது. அது முகமது நபிக்காக இறக்கப்பட்டதல்ல, அது அதற்கு முன்னாடி. அதனால தான் என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா அதை சொல்லும் பொழுது இது முன்பே விதியாக்கப்பட்டது என்று சொல்லிட்டார். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அந்த நோன்பிலே சில மாற்றங்கள் ஏற்படும். ஒவ்வொரு நபிகளுக்கு அது இறக்கும் பொழுது முகமது நபிக்கு நோன்பின் சட்டங்கள்ல சில மாற்றங்கள் இருக்கு. அது வந்து நம்மளுடைய தாம்பத்திய உறவை பற்றியது. அப்போ அந்த காலத்திலே நோன்பு வைத்திருப்பவர்கள் அது தடுக்கப்பட்டிருக்கலாம். இறுதி வேதத்திலே அது எந்த நேரத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரியும். இப்ப இந்த விஷயத்தில் நமக்கு என்ன தெரியும்னா, பழங்காலத்தில் நோன்பு வைத்திருந்தால் பேசாமல் இருக்க வேண்டும், வாயும் பேசக்கூடாது. அதனால அல்லாஹ் இங்கு சொல்லுகின்றான், நான் நோன்பு வைத்திருக்கேன் என்று சொல்லிவிட்டேன். இப்போ நோன்பு வச்சா யார்ட்டையும் பேசக்கூடாது. அப்ப அந்த மக்களும் அதை புரிந்திருப்பார்கள். ஏன்னால் அவர்கள் தோரா என்ற வேதத்தை பின்பற்றியவர்கள், தௌராத். அந்த நேரத்தில் வந்து அந்த மக்கள் எல்லாம் அவரிடம் கூறும் பொழுது வருகிறார்கள், இவர் கூறி வருகிறார், நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்று. நோன்பு வைத்தால் அவர் பேசக்கூடாது, பேசவில்லை. அப்போ கல்லால் எடுத்து வந்த பொழுது அந்த குழந்தை பேசுகிறது. அதுதான் குழந்தை இயேசு. அந்த குழந்தை இயேசு பேசுகிறது, எவர் ஒருவர் பாவம் செய்யவில்லையோ அவர்கள் முதல் கல்லை எறியட்டும். இது பைபிளுடைய சிறந்த வசனம், எல்லாருக்குமே தெரியும். இது போன்று இந்த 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 இதை வந்து அந்த குழந்தையுடைய பிறப்பின் சிறப்பிலிருந்து, அவருடைய வளர்றதிலிருந்து, அவருக்கு தாயாரை அவர் எவ்வாறு கவனித்துக் கொண்டார் என்பதிலிருந்து, அவர் எவ்வாறு அந்த நாட்டிலிருந்து எகிப்துக்கு சென்றார்கள் என்று, எகிப்திலிருந்து எப்பொழுது அவர்கள் திரும்பி வந்தார்கள் என்று மிக அருமையாக எல்லோருக்கும் விளங்கக்கூடிய அளவிற்கு இந்த ஒரு நூலை நீங்கள் படித்தால் குரானில் உள்ள அந்த மரியம் அத்தியாயம் முழுவதும் உங்களுக்கு விளங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் பைபிளின் மொத்த சாராம்சத்தை பிழிந்து சாறாக, சர்க்கரை சாறாக, கரும்பு சாறாக நமது காப்பியக்கு அவர்கள் தந்திருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, யூதர்களை பற்றி, யூதர்கள் பன்னெடுங்காலமாக அவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை பற்றி மிக அருமையாக, அதாவது எழுத்து நடையை நீங்க பார்த்தீங்கன்னாக்கு அதிசயிக்கணும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நடை. ஒரு இடத்துல அவர் சொல்லுவார்கள், கொடியோர் யூதர் செய்கை இதை செய்தோரை தலைவன் அல்லாஹ் சபித்திட்டான், நேர்வழியில் செல்லாவாரே உய்வில்லை அவர்களுக்கே உலகம் முற்றும் அழியும் வரை தொடர்கின்ற சாபமாகும். இன்னைக்கு நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். யூதர்கள் மீது பொழியப்பட்ட ஒரு சாபம். ஏனென்றால் அவர் நல்லவர்களை, நபிமார்களை, உலகிற்கு நல்லது செய்பவர்களை எல்லாம் கொலை செய்த காரணத்தினால். அதனால் இது யூதர்கள் மீது இடப்பட்ட சாபம். இது எல்லா வேதங்களிலுமே நம்ம பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, நம்ம நாட்டில் ஒரு உயர்ந்த கம்யூனிட்டி என்று சொல்லிக் கொண்டு இருப்பார்கள் அல்லவா, அதே போலதான் உலகம் முழுவதற்கும் யூதர். நான் தான் உயர்ந்தவன், எனக்கு கீழ் தான் மற்றவர்கள் இருக்க வேண்டும், எல்லோரும் எவ்வாறு அவர்கள் மற்றவர்களை சூத்திரன் என்று சொல்வார்கள், அதுபோல இவர்களுக்கு எல்லாருமே பிராமணன் உட்பட எல்லாருமே சூத்திரன் தான் யூதர்களுக்கு. இவற்றையெல்லாம் இவ்வாறெல்லாம் அவர்கள் செய்ததனால் அவர்களுக்கு உலகம் அழியும் வரை ஒரு சாபம் அவர்களுக்கு இருக்கிறது என்பதனை அழகான ஒரு இலக்கிய நடையில் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு என்னுடைய மிகுந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமையான நூல், அழகான இலகுவான நடைகள், யாப்பு இலக்கணம் என்று யாரும் பயந்து விடாதீர்கள். ஒரு முறையானும் தயவு செய்து நேரம் கிடைக்கும் பொழுது இரண்டு இரண்டு பக்கமாவது படித்து இந்த நூலை நீங்கள் படித்து முடிக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.